ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்கறி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டாக இருக்குங்க. சாதத்தோட ஊற்றி சாப்பிடவும், இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்கறியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. செம்மையான ரெசிபிங்க, லஞ்சுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்கறி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே சின்னதா 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு 2 செகண்ட் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெண்டைக்காவை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வதங்கிடணும். அந்த வெண்டைக்காயில இருக்கிற வலுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடணும். இப்ப பாருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சே வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். வதக்கி வச்சிருக்கிற எல்லா வெண்டைக்காவையும் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிட்டு இதுலயே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். பாருங்க, தக்காளியை நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதுலயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பேஸ்டையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும், கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா தலை தலன்னு கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா பச்சை வாசம்லாம் போயிட்டு குழம்பு நல்லா கம கமன்னு வாசமா இருக்கும். நல்லா இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இதுலயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்ப நல்லா கலந்துட்டேன், அவ்வளவுதான். கடைசியா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. ஸ்டவ் அணைச்சிருவோம். நம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்தோட ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக இதே போல் இந்த வெண்டைக்காய் புளிக்கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.